கூறு கறி பாருங்கள், 40 ரூபா தான். அண்ணா, எவ்வளோ நாளாக அந்த கடை வச்சிட்ருக்கீங்க? 12 வயசுலேருந்து. ஆரம்பத்தில் எவ்வளோன்னு கொடுத்தீங்க கூறு? 4ண்ணா. இப்போ படிப்படியாக இப்போ 40 ரூபாய்க்கு தான் வந்திருக்குது இவ்வளோ இதில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பெட்ரோல் அடிச்சுட்டு எங்கே கிளம்பிட்டோம்னா புதுப்பாளையம் சந்தையில் ஒரு கூறு கறி 40 ரூபான்னு சொல்கிறாங்க. அந்த கூறு கறி தான் பார்க்க போகலாம் வாங்க. இந்த கூறு கறி வந்து சேலம் மாவட்டத்தில் கொங்கணாபுரம் பகுதியை சேர்ந்த புதுப்பாளையங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த புதுப்பாளையங்கிற கிராமம் வந்து பச்சை பசேர்னு தான் இருக்கும் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் தென்னை மரம் அந்த மாதிரி செம்மையாக இருக்கும் பாருங்கள். கிளைமேட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம புதுப்பாளையம் சந்தைக்கு வந்தாச்சுங்க. பார்க்கலாம் போய் கறியெல்லாம் எவ்வளோ எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது ஒரு வார சந்தையும் கூட. ஃபைனலாக சந்தைக்கு வந்தாச்சுங்க. இது ஒரு வார சந்தையாக நடக்குது, காய்கறி சந்தை. அந்தாண்ட வந்து கறி வந்து கூறு கறி போடுறாங்க பாருங்க. லொக்கேட்டாக இருக்குது வார சந்தை, புதுப்பாளையம், கொங்கணாபுரம் ஊராட்சி. கூறு கறி பாருங்கள், 40 ரூபா தான். அண்ணா, எவ்வளோ நாளாக அந்த கடை வச்சிட்ருக்கீங்க? 12 வயசுலேருந்து. ஆரம்பத்தில் எவ்வளோன்னு கொடுத்தீங்க கூறு? 4ண்ணா. இப்போ படிப்படியாக இப்போ 40 ரூபாய்க்கு தான் வந்திருக்குது இவ்வளோ இதில். இப்போ வந்து கூறு பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு கூறும் பாருங்கள், 40 ரூபா தான். எல்லாமே கலந்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த கறி எல்லாமே பீஸ் பீஸாக வெட்டி எலும்பு, நுரையீரல், குடல், அப்புறம் ஈரல் எல்லாமே கலந்து தான் வருது. கூரே 40 ரூபாங்கிற மாதிரி ரேஞ்சில் கிடைக்குது. சாதாரணமாக ஒரு டீ இந்த மாதிரி குடிச்சோம்னா 40 ரூபா செலவாயிரும். கறி இந்த ரேட்டில் கிடைக்கிறது ரொம்ப அதிசயம் தாங்க. பகுதியில் பாருங்கள், 2 கூறு கறி கடை இருக்குது. சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, 2 கடை பாருங்கள் ஒரே ஏரியாவில். கறி எல்லாமே கலந்து வச்சுட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக கொழுப்பு மட்டும் தான் வைக்கிறாங்க பாருங்கள். இந்த கொழுப்பு வச்சு முடித்தா முடிஞ்சிச்சு கூறு. ஒரு கூறு நம்மளுக்கு பெரிய கூறாகவே கிடைக்குது பாருங்கள். வேறு லெவலில் கிட்டத்தட்ட 200 கிராமுக்கு மேலே வரும் அந்த மாதிரி இருக்குது. இந்த கொழுப்பு வச்சிட்டாலே இதனோட ஃபைனலாக முடிஞ்சுங்க கூறு கறி. இப்போ கூறு வச்சுட்டாங்க. நம்ம வெள்ளாட்டு கறி தான் நடக்குது பாருங்கள். எல்லா கூறுமே எல்லா கலந்தும் கலந்துருக்கு. ஒரு கூறு வந்து 40 ரூபா தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு 10 கூறு எடுக்கணும். ஆனால் 10 கூறு கொடுங்க. 10 கூறு எடுக்கிறோம் பார்க்கலாம். அப்படியே வெயிட்டும் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு. அப்படியே 10 கூறு கவுண்ட் பண்ணிடுங்க. 10 கூறு கிட்டத்தட்ட 400 ரூபா வரும். அப்படியே வெயிட் மிஷின் இருக்குது, எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம் இருங்க. எத்தனை கூறுண்ணா போட்டிருக்குறீங்க? ஓகேண்ணா, ஓகேண்ணா. இதுவும் கூறு கறியாண்ணா? ஓகே, பக்கத்துலேயும் ஒரு கூறு கறி இருக்குது பாருங்கள். இந்த பகுதியில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்காங்க. அப்படியே வெயிட் அப்படியே வைங்க பார்க்குறோம். ஒரு கிலோ 100 வருதுங்க. ஓகே, இப்போ நார்மலாக வந்து கறி வந்து 1000 ரூபா 900 ரூபா ரேட்டில் விற்கிது. 400 ரூபாய்க்கு தான் அந்த கறி நம்மளுக்கு கிடைக்கிது. ரொம்ப நன்றிண்ணா. இந்தாங்க.
1 கிலோ 100 கிராம் பாருங்கள், வெயிட்டும் போட்டு பார்த்தாச்சு. ஓகேண்ணா, வரேண்ணா, பாய்ண்ணா. ம்.